sadhguru, என்விரான்மெண்ட்டுக்கும் ஆன்மீகத்துக்கும் இப்போ சந்திர கிரகணத்துக்கும் என்ன சம்மந்தம்னு சொல்ல முடியுமா?
என்வாயன்மெண்ட்டுன்னு புளிமரமா?
இயற்கை இல்லை.
அதான் இது. இது எப்படி என்ன நமக்கு இப்போ நம்ம சமூகங்கள் எப்படி ஆயிடுச்சுன்னா, நம்ம புது நவீன விஞ்ஞானத்துக்கே இந்த நோய் என்னன்னா, நோய் வந்தப்போ தான் ஆரோக்கியம் நினைக்கிறாங்க. ஆரோக்கியமாக வாழணும் என்ற மனநிலை நமக்கு போயிடுச்சு. நம்ம அநாதி காலத்துலேருந்து இந்த நாட்டில் ஆரோக்கியமாக இருக்கணும், எப்படி உட்காந்துக்கணும், எப்படி சாப்பிடணும், எப்படி நடக்கணும், என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, கிரகணம் வந்தப்போ சாப்பிடக்கூடாது, எல்லாமே கவனிச்சோம் ஆரோக்கியமாக இருக்கணும்னு. நாம் ஆரோக்கியம்னா வெறும் உடல்னு நினைக்கல, உடலும் ஆரோக்கியமாக இருக்கணும், மனமும் ஆரோக்கியம் இருக்கணும், நம்ம உணர்ச்சியும் ஆரோக்கியமாக இருக்கணும், எல்லாத்துக்கும் முக்கியமாக நம்ம உயிர் ஆரோக்கியமாக இருக்கணும் நாம் பார்த்தோம். இதுக்காக நாம் ஒரு மாதிரி விஞ்ஞானம் பண்ணோம். இதுக்கு ஆன்மீகம்னு சொல்லுவோம். இப்போ நீங்கள் எப்படி ஆயிடுச்சிங்கன்னா, இப்போ என்வாயன்மெண்ட்னு எப்போ பேச ஆரம்பிச்சிட்டிங்க? சுற்றுச்சூழல்னு எப்போ இந்த என்வாயன்மெண்ட் பற்றி பேச ஆரம்பிச்சிட்டிங்கன்னா பாதிப்பு வந்துடுச்சு. நிறைய இடத்துல மூச்சு எடுக்க முடியல, நீர் காற்று இல்லாத மாதிரி சூழ்நிலை நமக்கு வரப்போகுதுன்னு எல்லா விஞ்ஞானி சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ என்வாயன்மெண்டல் சயின்சஸ் எல்லா இடத்துலையும் நடக்குது. நோய் வந்தப்போ தான் ஆரோக்கியம் நினைக்கிற ஆள். இப்போ அப்படி தானே நம்ம வாழ்க்கை, கலியுகமே அப்படி தானே. நோய் வந்தப்போ தானே ஆரோக்கியம் நினைக்கிறாங்க. நோய் வந்தப்போ ஆரோக்கியம் நினைச்சு என்ன ஆகணும்? நேராக டாக்டர்கிட்ட போகணும். நாம் ஆரோக்கியமாக இருக்கிறப்ப தானே நம்ம ஆரோக்கியம் என்னன்னு புரிஞ்சுக்க முடியும். நோய் வந்தப்போ நோய் என்னன்னு புரிஞ்சுக்க முடியும். நம்ம கண்ணு முன்னாடி ஆரோக்கியமான விஷயம் இருந்தால் நம்ம ஆரோக்கியம் புரிஞ்சுக்க முடியும். நம்ம கண்ணு முன்னாடி நோய் இருந்தால் நாம் நோயை புரிஞ்சுக்க முடியும். உண்மைதானே? உண்மைதானே? அப்படி இல்லை, நமக்கு நோய் வந்தப்போ நம்ம ஆரோக்கியம் புரிஞ்சுக்க போகிறோம். நமக்கு ஆரோக்கியம் பற்றி புரியாது. அந்த நோயிலேருந்து எப்படி தப்பிச்சுக்கிறதுன்னு பார்க்குறோம். நோய் தப்பிச்சுட்டா போகுது நினச்சா டாக்டர் கிட்ட போகிறோம், மந்திரவாதி கிட்ட போகிறோம், சஸ் புஷ் பண்ணுறாங்க போகிறோம், ஏமாற்றத்த ஆளுக்கிட்ட போகிறோம், எல்லா விதமான ஆளுக்கிட்ட அப்போ போகிறோம். அடிப்படையான ஏமாற்றம். நம்ம ஆரோக்கியமாக இருக்கிறப்போ இந்த ஆரோக்கியம் எப்படி நடக்குது, நமக்கு இவ்வளோ நல்லா நடக்குது, இது எப்படி நடக்குதுன்னு இப்போ தானே கவனிக்கணும். இப்போ தானே கவனிக்கணும். எல்லாம் நல்லா இருக்கிறப்போ இல்லை, நமக்கு நோய் வந்தப்போ கவனிக்க போகிறோம். நோய் வந்தப்போ கவனிச்சா நமக்கு நோய் பற்றி பெரிய ஞானம் வந்துடும். ஆரோக்கியத்தை பற்றி ஒன்றும் ஞானம் வராது நமக்கு. ஏதோ புளிமரத்தில் தொங்குற ஆளை விட்டுடலாம்.
அவரே இயற்கை தானே பாவம், தலை கீழே தொங்குறாங்க பாவம். ஆனால் அவரு இயற்கை தானே, அவர் இயற்கை தானே. என்ன சுவாமி, அவரு இயற்கை தான், இவனும் இயற்கை தான், இது இயற்கை தான், பூமியே இயற்கை தான், அவர் இயற்கை தானே, சந்திரன் சூரியன் இயற்கை தானே. இந்த உயிர் கூட, இந்த உலகத்து கூட, இந்த சூரிய மண்டலத்து கூட, இந்த பிரபஞ்சத்து கூட எப்போ ஒரு ஒன்றே அது இப்படி தொடுதோ இப்போ யோகா. இப்படி தொட்டிங்கன்னா அதுக்கப்புறம் அந்த சயின்ஸு, இந்த சயின்ஸு, இந்த என்வாயன்மெண்ட்ஸுன்னு உங்களுக்கு சொல்லணுமா? இயற்கைன்றது நல்லா புரிஞ்சிடுமா? உயிருக்கே புரிஞ்சிடும். உயிருக்கு புரியணும். என்னதுக்குன்னா உயிர் இயற்கை, உங்கள் மனம் இயற்கை இல்லை. மனம் சிந்தட்டிக் தானே. உங்கள் மனம் கொஞ்சம் சிந்தட்டிக் தானே. என்னென்னமோ அவர் இவர் சேர்த்துனதெல்லாம் அவர் நல்லா அன்பாக கொடுத்தாலும் இங்கே சேர்ந்துடும், அவங்க மேல் துப்புனாலும் இங்கே சேர்ந்துடும். சேர்ந்துடு தானே. உங்கள் அப்பா திட்டினது மறந்து போயிட்டீங்களா? மறக்க மாட்டீங்க. அவர் எவ்வளவோ நல்லது பண்ணிருக்கலாம், அதெல்லாம் மறந்துடுவோம். அவர் ஒரு நாள் திட்டினது மறக்கல தானே, இது வரைக்கும் மறக்கல தானே. அதனால அவர் நான் யாரோ ஒரு அன்பாக கொடுத்தாலும் எடுத்துக்கிறீங்க, வெறுப்பாக கொடுத்தாலும் எடுக்கிறீங்க, துப்புனாலும் எடுக்கிறீங்க, குப்பை வந்தாலும் எடுக்கிறீங்க. மனத்தில் எல்லாம் புரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ண வேண்டாம். இந்த மனம் நமக்கு பிழைப்பு நடத்தி கொடுக்குற அளவுக்கு மட்டும்தான் இருக்குது. இந்த உயிரில் வேற மாதிரி ஒரு புத்திசாலித்தனம் இருக்குது. இதுக்கு ஒன்றும் சொல்ல தேவையில்லை. இதுக்கு உயிர் எப்படி நடந்துக்கணுமோ அப்படியே நடந்திருக்கு. இப்போ நீங்கள் சொல்லணுமா, ஆக்சிஜன் எடுத்துக்கோ, கார்பன் டை ஆக்சைடு விட்டுடு, ஆக்சிஜன் எடுத்துக்கோ, கார்பன் டை ஆக்சைடு விட்டுடுன்னு சொல்லிக்கணுமா? ஐயோ சொல்லுங்க, இல்லைன்னா கார்பன் டை ஆக்சைடு எடுத்துட்டா எல்லாம் தானாக பண்ணிக்குது. அதனால பிரச்சனை கொடுக்கலையே, அதனால கவனிக்காம இருக்கிறீங்க. நோய் வந்தப்போ கவனிப்பீங்க. இது அப்படி இல்லை, என்னமோ ஒரு ஒரு நாள் ஒன்றுன்னு சொல்லுக்குது. எனக்கு மரம் வெச்சுன்னு சொல்லிக்குது, நாளைக்கு மரம் வெட்டுன்னு சொல்லிக்குது, இன்னொன்று சொல்லிக்குது. அதெல்லாம் கவனிக்க வேண்டாம். கொஞ்சம் இங்கே என்ன நடக்குது கவனிச்சிங்கன்னா இப்போ என்ன தேவையோ அது பண்ணுவோம். இயற்கைன்றது இங்கே இருக்குது. உலகத்தில் இப்படி மூச்சு எடுத்து பார்த்தா, ஓ மரம் வைக்க தேவை இருக்குது புரியுது. இன்னொரு தடவை இப்படி பார்த்தா மரம் எல்லாம் எல்லா இடத்துல வந்துடுச்சு, அப்போ மரம் வெட்ட தேவை இருக்குது நமக்கு புரியுது. செய்யல இல்லை, இது நம்ம உணர்வுல தான் இருக்குது. உணர்வுன்னா இங்கே நடக்கிற உணர்வு இல்லை, நம்ம எண்ணத்துலேயோ நம்ம உணர்வுல நடக்கிறது இல்லை, நம்ம உயிர் உணர்வு கவனித்து பார்த்தீங்கன்னா இது என்வாயன்மெண்ட்.